தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று ஐம்பத்தி ஒன்று. கைவிட்டு நாடி கருத்தழிந்து அச்சற நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினார். மையிட்ட கண்ணாளும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. விளக்கம்: மை பூசிய கண்களுடைய மனைவியும் தேடிய செல்வமும் அருகில் இருக்க, மருத்துவர் கையில் நாடி பார்த்து இனி மருத்துவம் பயன் அளிக்காது என்று கைவிட்டு விட, கொடுத்தது வாங்கியது செய்ய வேண்டியது அனைத்தையும் மற்றவர்களிடம் சொல்ல எண்ணியும் நினைவுகள் இல்லாமல் தடுமாறி உடலில் ஒட்டிய உயிர் மூச்சு ஒடுங்கிவிடும். வாசம் மிகுந்த நெய்யால் செய்த உணவுகளை உண்டு மகிழ்ந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து புலன்களும் செயலிழந்து உடலை விட்டு உயிர் பிரிந்துவிடும். திருச்சிற்றம்பலம்.